அப்பொழுது சீமோன் பேதுரு தன்னிடத்தில் இருந்த பட்டயத்தை உருவி பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனை கா வலது காதர வெட்டினான். பட்டயத்தை வாங்க சொன்னது யாரு? கர்த்தர். பட்டயத்தை வச்சுக்கோன்னு சொன்னது யாரு? கர்த்தர். பட்டயத்தை வச்சு வெட்ட சொன்னது யாரு? இல்ல. நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? ஒன் முதல் ரெண்டையும் அவர் தான் சொன்னார், அப்ப மூணாவதும் அவர் தான் சொல்லி இருப்பார். அதுவும் அழகா கேட்கிறாங்க, ஆண்டவரே நம்ம இடத்தில் பட்டயம் இருக்கிறது, வெட்டலாமா அப்படின்னு கேட்கும்போது இயேசு என்ன சொன்னார்? வெட்டலான்னு சொன்னாரா? வெட்டக்கூடாதுன்னு சொன்னாரா? எதுவுமே சொல்லல. பாத்தீங்களா? நான் எங்கடா சொன்னேன் உன்ட்ட? ஒண்ணுமே சொல்லல. வெட்டலாமா? வெட்டிட்டான். ஃபுல்லா மீன் இந்த சைடை வெட்டி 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 கரெக்டா காதை வெட்டுறாரு பாருங்க. ஒருவேளை ஆண்டவர் மீன் பிடிச்ச என்ன மனுஷரை பிடிக்கிறவனாய் மாட்டுவேன் சொன்னால் ஒரு மனுஷனை பிடிக்கும் போதும் வேற வெட்டதுக்கு இடமே கிடைக்கல. காது கரெக்டா சைடு. ஆண்டவர் இந்த சைடை வெட்டிடட்டா உள்ள போடு. நம்மளும் ஆண்டவர் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் ஆண்டவர் வெட்டினேன், என்கிட்ட கேட்டு வெட்டினியா? நம்ம எல்லாம் ஆண்டவர் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் ஆண்டவரே செஞ்சேன், உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் ஆண்டவரே கட்டி கொடுத்தேன், உங்கள்கிட்ட என்கிட்ட சொன்னப்பா, என்கிட்ட மட்டுமா சொன்ன, நிறைய வெட்ட சொன்னேன். அப்படி வர வழியில என்ன பார்த்தேன், ஆ வந்துருங்க என்ன என்கிட்ட கேட்டியா? தூதர்கள் வெயிட் பண்றாங்க அவர் பாதத்துல இருந்து அவருடைய ஒரு கட்டளைக்காக. கர்த்தர் அனுமதிக்கலைன்னா சும்மா கூட இருந்துருங்க, போஷிக்க காகத்தை அனுப்புவார். மூணு வருஷம் எலியாவின் ஊழியம்லாம் சும்மா ஒளித்திருக்கிறது ஒளித்திருக்கிறது. ஆனா ஒரு நாள் வரும், எலியாவே நீ உன்னை காண்பி நான் கட்டளையிடுவேன், நீ உன்னை காண்பி நான் கட்டளையிடுவேன்.